நெய்வேலியில் அதிகளவு மின்சாரம் செல்லும் உயர் மின் கோபுரத்தில் எந்தவித பாதுகாப்புமின்றி மின்வாரிய ஊழியர் ஏறிய காணொலி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆபத்தான முறையில் பணிகளை மேற்கொள்ளும் ஊழியர்களுக்கு அதிகாரிகள் தகுந்த அறிவுரைகளை வழங்க வேண்டும் என பொதுமக்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். புதுச்சேரியை அடுத்த பெரிய கோட்டக்குப்பம் பகுதியில் காவல்துறையினரின் முன்னிலையில் நாட்டு வெடிகுண்டை வெடிக்க வைத்து அச்சுறுத்திய மூசா என்ற கல்லூரி மாணவனை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். கோவில்பட்டி அருகே உள்ள சிங்கிலிப்பட்டியில் வீரபாண்டிய கட்டபொம்மனின் இருநூற்று அறுபத்து ஐந்தாவது பிறந்த நாளையொட்டி மாட்டு வண்டி போட்டி நடைபெற்றது. இதில் மதுரை, நெல்லை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து கொண்டுவரப்பட்ட காளைகள் இலக்கை நோக்கி சீறி பாய்ந்தன. கும்பகோணம் அருகே உள்ள துகிலி கோட்டூர் பகுதியில் இந்திய எண்ணெய் நிறுவனத்துக்கு சொந்தமான கிணற்றிலிருந்து பயங்கர ஒலியுடன் எண்ணெய் கலந்த வாயு வெளியேறியது. ஓஎன்ஜிசி அதிகாரிகள் உரிய நேரத்தில் சென்று இணைப்பு குழாயை சரி செய்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு நியாய விலைக்கடை பணியாளர்கள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதியின்படி நியாய விலைக் கடைகளை தனித்துறைக்கு கீழ் கொண்டு வர வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை பணியாளர்கள் வலியுறுத்தினர். தாம்பரம் அருகே உள்ள தனியார் கல்லூரி ஒன்றில் இளம் அறிவியலாளர்களை கண்டறிவதற்கான போட்டி நடத்தப்பட்டது. இதில் தமிழகம் முழுவதிலும் இருந்து ஐந்தாயிரம் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு தலைப்புகளில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட அறிவியல் படைப்புகள் மற்றும் திட்ட மாதிரிகளை காட்சிப்படுத்தினர். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள சிப்பிப்பாறை கிராமத்தில் புதிதாக மதுக்கடை திறக்கப்படுவதை கண்டித்து அப்பகுதி மக்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறையினர் நடத்திய பேச்சுவார்த்தையை அடுத்து போராட்டத்தை கிராம மக்கள் தற்காலிகமாக விலக்கிக் கொண்டனர். கோவை குதிரை பந்தய சாலையில் பழங்கால மகிழுந்து கண்காட்சி நடைபெற்றது. இதில் இந்திய விடுதலைக்கு முந்தைய காலத்திலிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு வரையிலான பல்வேறு மகிழுந்துகள் வலம் வந்தன. இதனை பொதுமக்கள் வியப்புடன் கண்டுகளித்தனர்.